அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. எது எது உண்மை எது எது பொய்ன்னு எனக்கு எதுவுமே தெரில. எல்லாமே கூகுளில் சர்ச் பண்ணதில் கிடச்சது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகே, இதுக்கான ஃபஸ்ட் அர்த்தம் என்ன போட்டிருக்காங்கன்னா, திருக்குறள் அந்த மாதிரி பழைய நூல்கள்லாம் இத்தனை அடின்னு சொல்லியிருப்பாங்க. திருக்குறள் வந்து 7 அடின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த அடிகள் உதவுற அளவுக்கு கூட அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குது. ரெண்டாவது அர்த்தம் என்னென்னா, இது தப்பான பழமொழி. சரியானது என்னென்னா, அடி புதை உரை மாதிரி அண்ணன் தம்பி உதவார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அடி புதைன்னா நம்ம செருப்பான், செருப்பு உதவுற அளவுக்கு கூட அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது அர்த்தம் என்னன்னா, அது நம்ம நடைமுறையில் இருக்கிறது தான், தூக்கி போட்டு மிதிக்கிறது. ஒரு வேலையை ஒருத்தன் செய்யணுன்னா தூக்கி போட்டு மிதிச்சாதான் செய்கிறான் அப்படிங்கிறது. அதைத்தான் நம்ம வழக்கத்தில் வச்சுருக்கோம். அடித்து தூக்கி போட்டு மிதிச்சாதான் அவன் வேலை செய்வான், அடிக்கலைன்னா அண்ணன் தம்பி கூட வேலை செய்ய மாட்டான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இவ்வளோ தாங்க கூகுளில் சர்ச் பண்ணதில் எனக்கு கிடச்சிது. நீங்களும் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், வேறு ஏதாவது புதுசாக கிடைக்குதான்னு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.